அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இந்த புது வருஷத்துல சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்ற மூன்று அற்புதமான நிகழ்வுகள் நடக்க இருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் பல ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகுது. அதுலேயும் முக்கியத்துவம் வாய்ந்த சனி பயிற்சியால் அதிர்ஷ்டம் பெறப்போற ராசிக்காரர்கள்ல கும்ப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்துல நீதிமான், கர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் சனி பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில செய்யற ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்கும் ஒவ்வொரு கர்மங்களுக்கும் ஏற்ப நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஒன்பது கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரே ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர சிறப்பு வாய்ந்த கிரகமா பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி அப்படின்றது ஜோதிடத்துல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகவும் கருதப்படுது. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பயிற்சி அடையிறப்போ சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசையானது தொடங்குறது வழக்கம். இப்போ சூரிய பகவானுடைய கிரகங்கள்லயே ரொம்பவும் முக்கியமானது இந்த சனி பகவான். தற்போது கும்ப ராசியில இருக்கிற சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைய போறாரு. ஏழரை நாட்டு சனி அப்படின்றது விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு மொத்தம் ஏழரை வருஷம் நடக்கும். விரய சனி அப்படின்றது முதல் இரண்டரை வருஷமும், ஜென்ம சனின்றது அடுத்த இரண்டரை வருஷமும், பாத சனின்றது அடுத்த இரண்டரை வருஷமும் நடக்க போகுது. ஆக மொத்தம் ஏழரை வருடங்கள் இந்த சனியானது நீட்டிக்கோங்க. இப்படி சனி பகவான் ஒவ்வொரு இரண்டரை வருஷத்துக்கு ஒரு முறையும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி அடைகிறாரு. இப்படி பயிற்சி அடையிறப்போ கும்பராசி நேயர்களுக்கான பலன் என்னமா இருக்க போகுது? சனி பெயர்ச்சியால கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயணிக்கக்கூடிய இவருடைய பெயர்ச்சி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் இப்போ ராசிக்கு இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானமாகிய மீன ராசியில பிரவேசம் செய்ய போறாரு. ஐடி, நீதித்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த பெயர்ச்சியானது ரொம்பவே அனுகூலமா இருக்க போகுது. ரியல் எஸ்டேட், டிரான்ஸ்போர்ட் துறையில இருந்தவங்க கூடுதல் கவனமா இருங்க. கும்ப ராசிக்காரர்கள் தனம், குடும்பம், வாக்கு ஆகியவற்றில் கவனமா இருக்கணும். கடந்த அஞ்சு வருஷங்கள்ல ஏராளமான செலவுகள், நஷ்டங்கள் அப்படின்னு நீங்க அதிகப்படியா சந்திச்சிருப்பீங்க.
குடும்பத்துல மனக்கசப்பு இருந்திருக்கும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்காம போயிருக்கும். யாரை நம்பி முதலீடு செஞ்சீங்களோ அவங்களே உங்களை ஏமாத்திருப்பாங்க. கடன் மட்டும் உங்களுக்கு மிச்சமா இருந்திருக்குங்க. இரண்டாம் இடம் அப்படின்றது வாக்குஸ்தானம் அப்படின்றதால வாக்குகள் கொடுக்கறதுல பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாம இருக்கிறதுல கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதிக வருமானத்திற்கு ஆசைப்பட்டு கையில இருக்கிற முதலீட்டை கரைக்காம பார்த்துக்கோங்க. புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய காலமா இந்த காலம் அமைய பெற்றிருக்கு. வெளிநாட்டு தொடர்புல இடையூறு ஏற்படும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையா நான்காம் வீட்டை பார்க்கறதால வீடு, வாகனம், தாய் விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். உதவ போன இடத்துல பிரச்சனையில மாட்டிப்பீங்க. எதற்கு எங்க பேசுறோம் அப்படின்றத கவனமா யோசிச்சு பேசுங்க. இந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. பற்கள், அடிவயிறு, முதுகு வலி ஆகியவற்றில் அதிக அக்கறை எடுக்க வேண்டும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. லக்னத்துல ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதால வீண் வம்புகளை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா அதிகப்படியான பிரச்சனைகள் வரலாம். அவ்வப்போது குழப்பங்கள் வந்து செல்லும். ஆனா அந்த விஷயத்துல ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. பொருளாதாரம் பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தாது. வரவு செலவு சரியா இருக்கணும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான ஆற்றலும் உங்ககிட்ட இருக்குங்க. ஏழரை சனியின் கடைசி காலத்துல இருந்தாலும் ராசியில குரு பார்வை வருது. அதனால சில நன்மைகள் நடக்கக்கூடும். பதினோராவது இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால பணத்துல பெரிய நெருக்கடி இருக்காது. கவலைகள் நீங்கி மன நிம்மதியும் கிடைக்கும். மாணவர்களாகிய நீங்க கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது தேவையா பார்க்கப்படுது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இதுவரைக்குமே எந்த போக்கில் போனீங்களோ அதே வழியில போறது நல்லது. தெரியாத ஒரு விஷயத்துல குழந்தைகளை படிக்க வைக்கிறது பிரச்சனையை உருவாக்கும். திருமண வரன் கைகூடக்கூடிய ஒரு காலமா இருக்குங்க. ஆனா யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலையும் நீங்க இருக்கீங்க. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் குடும்ப வாழ்க்கைய எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆனா கூடுதல் கவனமா நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்களையே பெறலாம் அப்படின்றது தான் இந்த கும்ப ராசிக்கான சனி பெயர்ச்சியின் ஒரு பலனாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இயல்பான ஒழுக்கமும் யதார்த்தமான செயல்பாடும் கவனத்திறனும் இந்த காலகட்டத்துல வெளிப்படும். மனசோர்வு, பற்றின்மை மற்றும் தடைகள் போன்ற எல்லா ஒரு தடைகளுமே உங்ககிட்ட இருந்து விலகி போயிருக்கும். இவை எல்லாமே மறக்கக்கூடிய காலகட்டமா இந்த பெயர்ச்சி அமையலாம். பொருளாதார நிலை திருப்தி அளிக்கிற வகையில இருக்கும். இந்த காலகட்டத்துல சில சவால்களை எழுந்தாலுமே அதை திறமையோட சமாளிப்பீங்க. மன அமைதியை பொறுத்து உங்களுக்கு தியானமும் யோகாவும் தேவைப்படுது. உங்க சவால்களை நம்பிக்கையோட எதிர்கொள்ளுங்க. நீங்க ஏழரை சனியின் கடைசி கட்டத்துல இருக்கீங்க. பணியிடத்துல நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடும்.
பணிகள் மலை போல குவிஞ்சு காணப்படுறதா உங்களுக்கு தோணலாம். திட்டமிட்டு செயல்படுறது மூலியமா குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை முடிக்க முடியும். ஏழரை சனியின் தாக்கம் இன்னும் இருக்கிறதால உங்களுடைய பணிச்சூழல்ல சந்தேகத்திற்கிடமின்றி எல்லாரையும் நம்பிக்கையா இருக்கிறது, எச்சரிக்கையா இருக்கிறதும் புத்திசாலித்தனம். நீங்க கடின உழைப்பை மேற்கொள்வீங்க. உழைப்பிற்கேற்ற நற்பலன்களை நீங்க அனுபவிக்கலாம். நீங்க ஒரு தொழில் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கான நடவடிக்கையே இப்போது தொடங்கலாம். ஆனா அதே நேரத்துல புதிய நிறுவனம் உங்களுடைய பதவி மற்றும் பொறுப்புகள் மற்றும் நிர்வாக எதிர்பார்ப்புகள் பற்றிய எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. இதை செய்யறது மூலியமா நீங்க நல்ல நிலையில இருக்க முடியும் மற்றும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த சிறந்த முடிவுகளை உங்களால எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. உறவில் உங்களுடைய தகவல் தொடர்பு திறன் மேம்பட்டு இருக்கும். உங்க குழந்தைங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குழந்தைகளின் எதிர்பார்ப்புகளை உங்களால திருப்திப்படுத்த முடியாம போகும். உறவில் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து போறது ரொம்ப நல்லது. மேலும் பிறருடன் பேசும்போது பேச்சுல கவனம் தேவைப்படுது. தவறான புரிதல் மற்றும் எதிர்மறையான விஷயங்களை நீங்க தவிர்க்கிறது, வார்த்தைகளை கவனமா தேர்ந்தெடுக்கிறதும் நல்லது. சகோதர சகோதரிகளின் உறவு எப்போ சுமூகமா இருக்க வாய்ப்பில்லை. ஒற்றையர் புதிய உறவுகளை தேர்ந்தெடுக்கும் போது கவனமா இருங்க. தவறான நோக்கங்களை கொண்ட ஒருவரை நீங்க சந்திக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நெருங்கி பழகிறதுக்கு முன்னாடி யோசிச்சு ஆராய்ஞ்சு செயல்படுறது ரொம்ப நல்லதா பார்க்கப்படுது. திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி வரவேற்கத்தக்க ஒன்றா இருக்கலாம். நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுக்கேற்ற சரியான துணையை நீங்களே சந்திப்பீங்க. பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகள் கடந்த கால காயங்களை மறந்து பரஸ்பரமா மன்னிச்சு நெருக்கமாகவும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட இணைந்திருக்கக்கூடிய தரமான நேரமா இந்த ஒன்றரை வருஷம் இருக்க போகுதுங்க. இது ஒரு சிறப்பான அனுபவமிக்க ஒரு காலமா உங்களுக்கு அமையப்பெறும். கருத்து வேறுபாடுகளை கலைந்து புத்துணர்வை வளர்த்து கொள்றது மூலியமா சுமூக உறவை பராமரிக்க உங்களுக்கு உபயோகமா இருக்கும். குறிப்பா உங்க வாழ்க்கை துணையுடன் பொறுமையா இருங்க மற்றும் பிணைப்பை வலுப்படுத்த ஒளிவு மறைவு இன்றி பழகிறது நல்லது. உங்க தேவைகளை நிறைவேற்றி கொள்ற அளவிற்கு பணம் இருக்கலாம். செலவுகள் அதிகமாவே இருக்கும். கட்டுப்படுத்த வேணும். ஆடம்பர செலவுகளை மேற்கொள்றதை தவிர்த்துருங்க. பணம் சேமிக்கிறது நல்லது. எதிர்கால பாதுகாப்பு நலன் கருதி உங்களுடைய முதலீடு மேற்கொள்ளலாம். இருப்பினும் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி முழுமையான ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் நீங்க விதிமுறைகளை முழுமையா புரிந்து கொண்டால் மட்டுமே தொடர முடியும். தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் நம்பிக்கை தர வகையில இருக்கும். வணிக விரிவாக்கத்திற்கான கடன்களை பரிசீலனை செய்யறது அல்லது நிதி தேவைக்கான சொத்துக்களை விற்கிறது ரொம்பவே கவனமா நீங்க இருக்கணும். பொதுவா பரிந்துரை, விரிவான பலன் தரக்கூடிய திட்டங்கள் அல்லது அபாயகரமான வர்த்தகம் போன்ற குறுக்கு வழிகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னா கவனம் செலுத்தி நல்ல முயற்சி எடுத்து படிக்கணும். கவன சிதறல் குறைந்தவர்களுக்கு மதிப்பெண்கள் வழி வகுக்கும். மன அமைதியை நீங்க கடைபிடிக்கவும் மனதை ஒருநிலைப்படுத்தியும் கவனமா மேற்கொள்ளவும் படிப்ப யோகா, தியானம் ரெண்டுமே உதவி புரியுங்க.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்படும். என்றாலும் அதை தக்க வச்சிக்க ரொம்ப முறையான பராமரிப்பு தேவைப்படுது. குறிப்பிட்ட நாள்பட்ட நோய் இருக்கிறவங்க வழக்கமாக எடுத்துக்கொள்கிற மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளுங்க. உணவு முறையில் கவனம் தேவைப்படுது. நடைப்பயிற்சி, யோகா அல்லது தியானம் மேற்கொள்றது மூலியமாக உங்களுடைய மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை உங்களால் பாதுகாக்க முடியும். இது உங்களுடைய நல்வாழ்வை கணிசமாக மேம்படுத்தும். ஆக மொத்தம் ஓரளவு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி காலம் கும்பராசி நேயர்களுக்கு அமைய போகுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.